தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் அடியார்களுக்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆலயத்தின் அடியேன். நம்முடைய சாஸ்திரத்தில் தோஷம் என்று ஒரு வகையான விஷயத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தோஷம் என்பதற்கு குற்றம் என்று பொருளாகும். அதாவது எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் மன குற்றத்தோடு அந்த செயலை செய்கின்ற சமயத்தில் அந்த வேலையானது நிவர்த்தியாக நம்மளால் ஒரு முழு ஈடுபாட்டோடு செய்ய முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த தோஷத்தின் காரணமாக எண்ணற்ற பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டிய சூழலை உருவாக்கி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிவிடும். அப்படி அந்த மனிதர்கள் தனக்கு இருக்கக்கூடிய தோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவனாக வாழக்கூடிய ராமபிரான் தன்னுடைய தோஷத்தை எவ்வாறாக நிவர்த்தி செய்தார் என்பது வரலாறாகும். அப்படி இறைவனுக்கே அந்த தோஷ நிவர்த்தி ஆனது இருந்து அதை நிவர்த்தி அடைந்த காலகட்டத்தில் சாதாரணமாக மனிதராக இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷத்தின் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்வது என்பது மிக உன்னதமான செயலாகும். அதனுடைய காரணமாக நம்முடைய ஆலயத்திலிருந்து பல வருடங்களாக ராமேஸ்வரம் சென்று அங்கிருந்து தனுஷ்கோடியில் தோஷ நிவர்த்தியானது செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். அதேபோல் இந்த வருடம் வருகின்ற 10ஆம் தேதி நம்முடைய ஆலயத்திலிருந்து சனிக்கிழமை இரவு நம்முடைய ஆலயத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு கிளம்புவதற்கு நம்முடைய ஆலயத்தை சேர்ந்த அடியார்களும் பக்தர்களும் மிக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வருடந்தோறும் 100க்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு இன்றைக்கு பல பேர் தன்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தில் முதலாவதாக சொல்லப்படிய ஒரு தோஷம் என்பது பிரமாகத்தி தோஷமாகும்.
இது அதிக வகையான பாவங்கள் செய்கின்ற காரணத்தினாலும், தன் தாய் தகப்பனாருக்கு வயதான காலத்தில் உணவளிக்காமல் அவர்களை விரட்டி அடிப்பதினாலும், பசுகளை கொலை செய்தல் அல்லது பசு பிண்டங்களை உண்பதினாலும், குருமார்களை தமக்கு பல நல்ல விஷயங்களெல்லாம் வாழ்க்கைக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களை உதாசீனப்படுத்துவதனாலும், தெய்வங்களை பழித்து பேசுவதனாலும், தெய்வங்களுடைய சொத்துக்களை களவாடுவதனாலும், உண்டக வீட்டுக்கு இரண்டகம் நினைப்பதனாலும் வரக்கூடியது மிக கடுமையாக இருக்கக்கூடிய இந்த பிரம்மஹத்தி தோஷமானது நம் சந்ததிகளை அழிக்கக்கூடிய தோஷமாகும். தம் வாரிசுகளை ஒன்றும் இல்லாமல் அழிக்கக்கூடிய தோஷமாகும். நாம் வாழ்ந்த வீடுகளில் இடிந்து அந்த வீடுகளில் முள்புதர்களாகவும் செடிகொடிகளும் வளர்ந்து அந்த இடத்தை அடையாளம் திரும்பாம நம்மளை காலத்தினுடைய சூழ்நிலைக்கேற்றார் போல் நம்மளை அழிக்கக்கூடிய இந்த பிரம்மஹத்தி தோஷமாகும். இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டியும், அடுத்தபடியாக சொல்லக்கூடியது பித்ருகள் தோஷம். இந்த பித்ருகள் தோஷம் என்பது ஒருவருக்கு தகப்பனாருடைய 7 பிறவினுடைய பாவங்களும் தாயாருடைய 7 பிறவி என்பது என்ன அப்படின்னா, அதாவது 7 வகையான தலைமுறைகள், தாத்தா தாத்தா பாட்டன் பூட்டன் இப்படி சொல்லக்கூடிய அந்த 7 தலைமுறைகளால் வரக்கூடிய பாவங்களினாலும், திருமணமான தன் மனைவியின் மூலமாக 7 தலைமுறைகள் வரக்கூடிய இந்த பித்திருதோஷங்கள் என்பது பித்திருகள் செய்த பாவங்கள், நாம் முன்னோர்கள் செய்த பாவ கர்மாக்கள் நம் சந்ததிகளை எந்த செயல்களிலும் செழித்து வாழ்வதற்கு வழிவிடாமல் உயிரோடு இருந்து நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்களே தவிர அவருடைய பிரச்சனையிலிருந்து அவர்களால் நிவர்த்தி அடைய முடியாது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டியும், மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் நவகிரக தோஷமாகும். இந்த நவகிரக தோஷத்தினால் எந்த செயல்களையும் நாம் சிறப்பாக செய்ய முடியாது. நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். அப்ப இந்த கிரகங்களுடைய பாதிப்பினால் எந்த ஒரு செயல்களுமே மிக சிறந்த முறையில் செய்ய முடியாதாகும். நான்காவதாக பார்க்கக்கூடிய விஷயம் இது மாங்கல்ய தோஷமாகும். இந்த மாங்கல்ய தோஷம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடமும் 8ஆம் இடத்தில், அதாவது மாங்கல்யஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் ஆகிய இடங்களில் ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் ஆளுமை செய்கின்ற வேளையில் அந்த மாங்கல்ய தோஷத்தினால் திருமண தடையானது ஏற்படக்கூடிய விஷயமாகும். வயதுகள் அதிகமாகியும் அவர்களுக்கு என்ன பண்ணாது, திருமணமானது நடைபெறாதாகும். இது மாதிரி தோஷங்களை நாம் நிவர்த்தி செய்வதற்காக வேண்டியும், அடுத்தபடியாக ஐந்தாவதாக கால சர்பதோஷமாகும். காலானான ராகும் சர்ப்பமான கேதும் இந்த இரண்டு கிரகங்களுக்கிடையே அடைபட்டிருக்கக்கூடிய மற்ற 7 கிரகங்கள் சுபகாரியங்கள் எதையும் செய்ய விடாமல், வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதை ஏறவிடாமல் தடையாக உருவாக்கி எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றில் அவர்கள் மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாகும் இந்த காலசர்ப தோஷமாகும். இந்த காலசர்ப தோஷம் என்பது சில பேருடைய வாழ்க்கையில் எதை நினைத்து செய்தாலும் தொழிலே வெற்றி என்பது இலக்கை என்பது அடைய முடியாத பாதிப்புகளை உருவாக்கக்கூடியதாகும். ராகுகேது தோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்களானது ராசி லக்கணத்திற்கு 2, 8, லக்கணம் 7 போன்ற இடங்களில் இந்த கிரகங்களாக இருக்கக்கூடியது ராகுகேது தோஷமாகும். இப்ப ஒவ்வொரு தோஷத்தையும் நாம் என்ன பண்ணுகின்றோம் என்றால், சில பேர் நம்ம சொல்கிறோம், அதாவது நாம் விதி இறைவன் எதை நடக்கும் என்று நினைத்திருக்கிறாரோ அது நடந்துதான் தீரும், நம்மளால் என்ன ஆக போகுது என்று நாம் பேசிக் கொண்டிருப்போம். கிரகங்கள் ரீதியாக அந்த தோஷத்தின் ரீதியாக அவர்கள் உணர்வார்கள். வாழ்க்கையிலே நிறைய கஷ்டப்படுவார்கள், வேலை செய்வார்கள், தொழில் செய்வார்கள். பெரிய முன்னேற்றம் என்பது அவருக்கு இருக்கவே இருக்காது. கடன்காரர்களாகவும் இழப்பீடை உருவாக்கக்கூடிய செயல்களாகவுமே நடந்து கொண்டிருக்குமே தவிர வாழ்க்கை தன் இலக்கை அடைய முடியாது. வஸ்திர தோஷம் என்போம்.
நம்முடைய வீடு தேடி வரக்கூடியவர்கள் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் இல்லாமல் உடலானது ஊனமுற்று இருந்தாலும் சரி, நம்மளிடம் கை நீட்டியவர்களிடம் இல்லை என்று சொல்லக்கூடாத எண்ணத்தை நமக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி உருவாக்கி கொண்டால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை அடைவோமோ அதை அடைந்தே தீர்வோமாகும். தியானத்திலே ரெண்டு தானம் மிக சிறந்ததாக சொல்லப்படுகிறது நம்முடைய சாஸ்திரத்தில். ஒன்று அன்னதானமானது, மற்றொன்று வஸ்திரதானமாகும். மனிதன் இருப்பதற்கு இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இது மூன்றும் அவசியமாகும். யாருக்கு நம்மளால் ஒரு இடம் வாங்கி தர முடியும் என்பது ஒரு முடியாத சூழ்நிலையாகும். ஆகையினால் நம்மளுடைய விசேஷ காலகட்டங்களில் வீடுகளில் நடக்கக்கூடிய திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள், அல்லது ஒரு புதுமனை நாம் வீட்டுக்கு புதிதாக வீடு கட்டி போகின்ற அந்த தினங்களில் வயதானவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்மளால் ஒரு வஸ்திரத்தை, புது வஸ்திரத்தை தானமாக கொடுக்கின்ற சமயத்தில் அவர் வாழ்க்கையில் பெரிய வகையான வாழ்க்கையில் தடையின்றி தன் செயல்களானது நிறைவேறுவதற்கு இது உன்னதமான தானமாகும். சில வீடுகளிலே நிறைய வகையான துணிகள் புதிதாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அந்த உடையானது உடலோடு ஒன்றி போகாத சூழ்நிலையினால் பல வருடங்களான துணிகளை தன் வீட்டிலே என்ன பண்ணியிருப்பார்கள், பீரோல் நிறைய அடுக்கி வைத்திருப்பார்கள். அப்படி அடுக்கி வைப்பது என்பது பெரிய ஒரு வஸ்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலாகும். அல்லது நாம் போட்டிருக்கக்கூடிய அந்த பழைய துணிகளை மற்றவர்களுக்கு அப்படியே கொடுப்பது பெரிய பாவச் செயலாகும். வீடுகளிலே புதிதாக துணிகள் புத்தம் புதிதாக இருக்கிறது, கிழியாமல் இருக்கிறது சுவாமி, இதை கொண்டே நாங்கள் ஒரு குப்பையில போடுவதற்கே சங்கடமாக இருக்கின்ற நினைக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் அந்த துணியை உப்பு நீரால் தெளித்து துவைத்து மற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு கடவுள் உறுதுணையாக இருப்பார். இப்படிப்பட்ட இந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி வருடந்தோறும் நம்முடைய ராமேஸ்வரத்தில் மிக சிறந்த முறையில் 108 சிவலிங்க திருமேனியை வரக்கூடிய ஒவ்வொருடைய அடியாருடைய பக்தருடைய கையிலும் கொடுத்து 7 வகையான தோஷங்களுக்கான ஒவ்வொரு வகையான தோஷங்களுக்கும் தனித்தனியாக தோஷ நிவர்த்தியானது செய்யப்பட்டு அங்கே மகா யாகவெளியானது வளர்க்கப்பட்டு நந்தி பகவானுக்கும் ஆவுடையாருக்கும் அங்கே வரக்கூடிய பக்தர்களால் அபிஷேகமானது செய்யப்பட்டு மிகுந்த மனமகிழ்ச்சியோடு எம்பெருமான் ராமநாதமூர்த்தி சுவாமிகளை வழிபாடு செய்து வந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த வருடமானது உலகத்திலே முதல் சிவனாலயமாக கருதக்கூடிய ராவணனுக்கு திருமணம் நடந்த இடமாக கருதக்கூடிய உத்திரகோச மங்கை என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமான் மரகதலிங்கமாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்திற்கு செல்வதற்கும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். வர விருப்பமுள்ள என் அன்பு சகோதர சகோதரிகள் தங்களுடைய பெயர்களை நம்முடைய யூடியூப் சேனலில் கொடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு மதிய உணவு, இரவு உணவெல்லாம் நம்முடைய அடியார்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகையினால் வாழ்க்கையில் குற்றமாக கருதப்படும் அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து குற்றமுணர்வு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சுபகாரியங்களும் நடைபெறுவதற்கு சதா சிவநாதன் அருள்புரியட்டும். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.